வணக்கம் ஜோதிட நண்பர்களே. 2024ஆம் வருடம் குரு வக்ர பலன்கள் 2024 அக்டோபர் மாதத்திலிருந்து 2025 ஜனவரி மாதம் வரைக்கும், அதாவது 4 மாத காலங்களுக்கு குருவானவர் ரிஷபராசியில் வக்ரகதி அடைகிறாங்க. பொதுவாக ஜோதிடத்தில் அந்த ஜோதிட பலன்கள் அப்படின்னு வரும்பொழுது இந்த வக்ர பலன்கள் அப்படிங்கிறது புரிஞ்சுக்கிறது கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடாக தான் இருக்கும். அதாவது வக்ரம் அப்படிங்கிறது கிரகங்கள் பின்னோக்கி செல்றது அப்படிங்கிறது பெரும்பாலானோருக்கு தெரிஞ்ச விஷயம்தான். ஆனால் அது கிரகங்களுடைய தன்மைகளுக்கு ஏற்ப, அது இருக்கக்கூடிய இடங்களுக்கு ஏற்ப, அதன் வகையில் நன்மை தீமை அப்படிங்கிறது கொஞ்சம் முரண்பட்ட தன்மையிலேயே இருக்கும். அதனால தான் வக்ரம் கிரகங்கள் அடையும் பொழுது சுப கிரகங்களே அசுப பலன்களை கொடுப்பது, இல்லைன்னா அசுப கிரகங்களே சுப பலன்களை கொடுப்பது போன்ற விஷயங்கள்லாம் எதிர்பார்க்கலாம். அந்த வகையில் கிரகாதிபத்திய வகையில் குரு முழு சுப கிரகமாக கருதக்கூடியவங்க. பட் அதே நேரம் குருவை பொறுத்த வரைக்கும் குரு இருக்கும் இடம் பால் குரு பார்க்க தான் கோடி நன்மை அப்படிங்கிறது தான் பழமொழி. அப்போ இந்த மாதிரியான கிரகங்கள் வக்ரம் அடையும் போது அதனுடைய பலன்கள் அப்படிங்கிறது ரொம்பவுமே மாறுபட்ட நிலையிலும் முரண்பட்ட நிலைகளும் தான் இருக்கும். அதனால தான் இந்த வக்ர கிரகங்களுடைய பலன்களை பொதுவான வகையில் எடுக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் சிக்கலான விஷயம்தான். பட் இருந்தாலுமே இந்த வக்ர கிரகங்கள் என்பது சுய ஜாதகத்திலேயே வக்ரம் பெற்றிருந்தது அப்படின்னா கோச்சார் ரீதியாக அது வக்ரம் அடையும் பொழுது அதனுடைய முழு பலன் அப்படிங்கிறது கிடைக்கப்பெற்று வருது. மற்றவங்களுக்கு ஒரு 50-60% நடக்குது அப்படின்னா இந்த வக்ரம் அடைந்தவங்களுக்கு, சுயஜாதகத்தில் வக்ரம் பெற்றவங்களுக்கு இந்த கிரகங்களுடைய பலன்கள் அப்படிங்கிறது 90-100% வரைக்கும் முழுமையாக இருக்கும். ஸோ பொதுவாகவே இந்த குரு பெயர்ச்சி அப்படின்னு வந்துட்டாலே எல்லா ராசிக்காரங்களுக்கும் பொது பலன்கள் அப்படிங்கிறது சொல்லப்படும். அதில் எல்லா ராசிக்காரங்களுமே பார்த்தீங்கன்னா ஒரு சார்பினர் மட்டும் இன்னும் எதுவுமே நடக்கலை, எப்போ போல தான் இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. காரணம் என்னென்னா அவங்களுடைய ஜாதகத்தில் அந்த கிரகங்கள் வக்ர நிலையிலிருந்து செயல்பட்டுட்டு இருக்கும். இல்லைன்னா வக்ரம் பெற்ற கிரகங்களுடைய பார்வையிலையோ அல்லது சேர்க்கையிலையோ அந்த கிரகம் அடைஞ்சிருக்கும். ஸோ அந்த மாதிரியான ஆட்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வக்ர காலங்களில் அந்த கிரகங்களுடைய அந்த பொது பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ அப்படி இந்த 2024 அடுத்த 4 மாதங்களுக்கு குரு ரிஷபராசியில் வக்ரம் பெறுறாங்க. ஸோ பொதுவான வகையில் ரிஷபராசியில் குரு வக்ரம் பெறும் பொழுது இது ஒரு கலவையான பலன்களை தான் கொடுக்கும். கிளியராக சொல்லணும்னா கடைசி 5-6 மாதங்கள் ரொம்பவுமே யாரெல்லாம் ஸ்ட்ரகிள் ஆகிக்கிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த அடுத்த 4 மாதங்கள் அப்படிங்கிறது ஒரு நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். பட் அதே கடைசி 5-6 மாதங்கள் ஏதோ பரவாயில்ல சமாளிச்சிட்டு அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா அடுத்த 4 மாதங்களுக்கு கொஞ்சம் மந்தமாகத்தான் இருக்கும். அதாவது நெகட்டிவாக இருக்காது, விஷயங்கள் காரியங்கள் மந்தமாக இருக்கும்.
நார்மலாகவே குரு வக்ரம் பெறும் பொழுது பொதுவாக இந்த விவசாயம் சார்ந்த விஷயங்கள், தங்க ரீதியான விஷயங்கள், anmeegam சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கல்வி வித்தை விவசாயம் சார்ந்த விஷயங்கள், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா நிறைய மாற்றங்களுக்கு இயல்பாகவே உட்படும். ஆல்ரெடி இது எல்லாமே பொதுவான வகையில் இன்றைய சூழ்நிலைக்கு கொஞ்சம் பேசு பொருளாகத்தான் இருக்குது. ஸோ இன்னும் சில காலங்களுக்கே பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கொஞ்சம் அப்படி இப்படின்னு தான் இருக்கும். அதனால் மக்கள் இது சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனத்தோடு இருப்பது நல்லது. அடுத்தது பொதுவான வகையில் ராசி ரீதியாக இது என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ரிஷபம். ரிஷபராசிக்கு ராசியிலேயே இனி அடுத்த 4 மாத காலகட்டங்களுக்கு குருவானவர் வக்ரகதியில் செயல்பட்டு வருவாங்க. பொதுவாக ஒரு ராசிக்குள்ள கிரகங்கள் வக்ரம் பெறும் பொழுது அந்த ராசி நிறைய மாறுதலுக்கு கண்டிப்பாக உட்படும். அந்த வகையில் ரிஷபராசிக்கு இந்த குருவினுடைய வக்ர காலகட்டம் என்பது நிறைய மாறுபாடுகளுக்கு உட்பட்டதாக இருக்கும். பெரும்பாலும் இந்த காலகட்டங்களில் ரிஷபராசிக்காரங்களுக்கு சாதகமான பலன்களையே எதிர்பார்க்கலாம். ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி குரு இருக்கும் இடம்தான் பால் அப்படிங்கிறதான் பழமொழி. அந்த வகையில் ராசியிலேயே குருவினுடைய அமைப்பு இருந்ததுனால சமகாலமாக ரிஷபராசிக்காரங்க ஒரு மாதிரியான வெறுமை ஸ்தானத்திற்கு தள்ளப்பட்டிருப்பாங்க. வெறுமனே கடமை கழிப்பதற்காக எல்லா விஷயமும் செய்ய வேண்டிய சூழ்நிலைகளாக ஏற்பட்டிருக்கும். ஆனால் ஆல்ரெடி சனி வக்ர நிலையில் செயல்பட்டு இருக்கிறதுனால ரிஷபராசிக்காரங்களுக்கு சம்பகாலமாக இந்த வேலை பளு அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாக இருக்கும். நிறைய பேருக்கு இந்த காசு பண விஷயங்களில் ஈடுபாடுகள் அப்படிங்கிறது அதிகரிக்க செய்யும். எதையாவது ஒன்று செய்யணும், சாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோடு அவங்க நிறைய புதிய அணுகுமுறைகளை கையாண்டுக்கிட்டு வருவாங்க. பட் ரிசல்ட் அப்படிங்கிறது பெருசாக எதுவுமே இருக்காது. ஸோ அதனால் ரொம்பவுமே ஒரு மாதிரியான களைப்புற்ற நிலைகளை தான் இப்போ சம்பாகலமாக ரிஷபராசிக்காரங்க இருந்து வர்றாங்க. ஸோ அவங்களுக்கு கொஞ்ச நாளைக்கு அமைதியையும் ஓய்வையும் கொடுக்கக்கூடிய வகையில் இந்த குருவினுடைய வக்ர பயிற்சி அப்படிங்கிறது, அதாவது வக்ர பலன் அப்படிங்கிறது அமையும். அதே போல் இந்த காலகட்டங்களில் சுப விரயங்களை எதிர்பார்க்கலாம். கண்டிப்பாக ரிஷபராசிக்காரங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் செலவுகள் அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யும். பட் தேவைகளுக்காக அந்த விஷயங்களை செய்து வருவாங்க. ஆடை ஆபரண சேர்க்கைகள், வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்குவது, சொத்து சுகங்கள் சார்ந்த விஷயங்களில் மாற்றங்கள் செய்வது அல்லது வாகனங்களை புதுப்பிப்பது அல்லது மாற்றிக்கொள்வது போன்ற விஷயங்களை இந்த காலகட்டங்களில் செய்து வருவாங்க. பொருளாதார நிலைகள் அப்படிங்கிற இந்த காலகட்டங்களில் சமாளிக்கக்கூடிய வகையில் அமைஞ்சு வரும். சம்பகாலமாக ரிஷபராசிக்காரங்க இந்த பொருளாதார வாழ்க்கையில் கொஞ்சம் சிரமப்பட்டு வருவாங்க. ஜானேர்னா மனம் சறுக்குது அப்படிங்கிற மாதிரி எவ்வளவு இருந்தாலும் பத்தலை அப்படிங்கிற ஒரு குறை அவங்களுக்கு இருந்து வந்திருக்கும். இந்த வக்ர காலகட்டங்களில் அவங்களுடைய நிதி சுமை அப்படிங்கிறது கொஞ்சம் குறைவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. குறிப்பாக சமீப காலத்தில் ஏற்பட்ட இந்த கடன் சுமைகள்லேருந்து வெளிவருவதற்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டங்கள் அவங்களுக்கு நல்லபடியாகவே இருக்கும். அதே போல் வெளி விஷயங்கள் காரியங்களில் அவங்களுடைய ஈடுபாடுகள் அதிகரிக்கக்கூடும். இது வரைக்கும் தனிமை பிரியராக இருந்தவங்க அல்லது தனிமையை உணர்ந்து வந்தவங்க இனி இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா வெளி விஷயங்களை கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிப்பாங்க. அதே நேரம் கொஞ்சம் பிஸ்னஸ் மைண்டோடும் செயல்பட ஆரம்பிப்பாங்க. எதிர்காலத்திற்கு தேவையான சில புதிய அணுகுமுறைகளை இந்த காலகட்டங்களில் அமைத்துக் கொள்வாங்க. சிலருக்கு இந்த ஆன்மீக ரீதியான விஷயங்களில் ஆர்வம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். அது சார்ந்த விஷயங்கள் மூலமாக நன்மைகளும் கிடைக்கப்பெற்று வருவாங்க. அந்த திருமண விஷயங்கள் மற்றும் புத்திரபாக்கிய அமைப்புகள் அப்படிங்கிற இந்த காலகட்டங்களில் சாதகமாக இருக்கும். நான் ஆரம்பத்திலே சொல்லியிருந்த மாதிரி சுய ஜாதகத்திலையும் இந்த கிரகங்கள் வக்ரம் பெற்றிருந்தது அப்படின்னா இந்த காலகட்டங்கள் இது சார்ந்த விஷயங்கள் அவங்களுக்கு இன்னும் கூடுதல் சிறப்புகளையே ஏற்படுத்தும். ஆனால் உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் வகையில் சில சுமூகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். அதாவது உங்களுக்கு சங்கடம் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க கூட இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் அமைதி காக்கவே செய்வாங்க அல்லது ஒதுங்கி போகவே செய்வாங்க. அதனால் ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த நண்பர்கள் வகையிலும் சரி உறவினர்கள் வகையிலும் சரி ஒன்றா அமைதியான போக்குகள் காணப்படும், இல்லைன்னா அனுசரித்து போகக்கூடிய போக்குகள் காணப்படும். மாணவர்களுக்கு கல்வி வித்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இந்த காலகட்டங்களில் அவங்களுக்கு கொஞ்சம் சாதகமாகவே இருக்குது. குறிப்பாக இந்த காலகட்டங்களில் இடமாற்றங்கள் போன்ற அமைப்புகள் அவங்களுக்கு கொஞ்சம் சாதகமான நிலைகளில் இருக்கும். சிலர் இந்த காலகட்டங்களில் சில புதிய வித்தைகளை கற்றுக்கொள்ள ஆரம்பிப்பாங்க. பெரும்பாலும் மாணவர்களுடைய நிலைகள் அப்படிங்கிறது பெரும்பாலும் சாதகமான நிலைகளே அமைஞ்சிருக்கு. அண்ட் குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிற இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் கலவையான நிலைகளில் தான் இருக்கும். குடும்பத்துக்குள்ளே கொஞ்சம் காரசாரமான விவாதங்கள் அப்படிங்கிறது அவ்வப்போது வந்து போகவும் செய்யும். ஸோ ரிஷபராசிக்காரங்க குடும்பத்தில் இருக்கிறவங்க கிட்ட பேச்சுவார்த்தைகளை கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். ஏற்கனவே ரிஷபராசிக்காரங்க இப்போது சமீப காலத்தில் கொஞ்சம் டென்ஷன் ஆகக்கூடிய நிலைகள் அப்படிங்கிறது அவங்களுக்கு தொடர்ந்து இருந்துக்கிட்டு இருக்குது. சின்ன சின்ன விஷயங்கள் கூட கொஞ்சம் அதிகமாகவே அவங்களுக்கு எரிச்சல் தரக்கூடிய விஷயங்களாக இருக்கும். அதன் காரணமாக கொஞ்சம் ஆவேசமாக அவங்க பேசவும் செய்து வருவாங்க. ஸோ இந்த வக்ர காலகட்டங்களிலும் அவங்களுடைய பேச்சுவார்த்தைகள் இந்த மாதிரியான அமைப்புகள் கொஞ்சம் ஏற்படத்தான் செய்யும். அதனால் குடும்ப உறவுகள்கிட்ட பேச்சுவார்த்தைகள் கொஞ்சம் நிதானம் எடுத்துக்கங்க. பட் குடும்ப விஷயங்கள் காரியங்கள் வகையில் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு சாதகமான அமைப்புகள் இருக்கும். பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள் இந்த காலகட்டங்களில் சமாளிக்கக்கூடிய வகையில் இருக்கும். உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள் பட்டுமிடாமல் இருப்பது நல்லது. விஷயங்கள் காரியங்கள் சாதகமான நிலைகள் இருக்கும். பட் சின்ன சின்ன கருத்து முரண்பாடுகள் அப்படிங்கிறது அவ்வப்போ இந்த காலகட்டங்களில் வந்து போகவே செய்யும். கணவன் மனைவி உறவுகளுக்குள்ள அமைதியான சூழ்நிலை நிலவும். இருவருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் கொஞ்சம் அனுசரித்து போகக்கூடிய தன்மைகளை இந்த காலகட்டங்களில் எதிர்பார்க்கலாம். குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இந்த காலகட்டங்களில் ஒரு கலவையான அமைப்புகளை தான் செயல்படும். தொழில் வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் இந்த காலகட்டங்களில் பெரும்பாலும் வழக்கமான சூழ்நிலைகள் தான் பார்த்து வருவீங்க. சிலருக்கு இடமாற்றங்கள் போன்ற விஷயங்கள் அப்படிங்கிறது அமையலாம். ஆனால் அதே போல் இந்த காலகட்டங்களில் வாடிக்கையாளர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஈடுபாடுகள் அப்படிங்கிறது அதிகரிக்கக்கூடும். அதாவது ரிஷபராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்களில் தொழில் வேலை உத்தியோக ரீதியாக புதுசாக ஒரு விஷயத்தை போய் செய்கிறதை காட்டிலும் இருக்கிற விஷயத்தை சரியான முறையில் செய்கிறது எப்படி அப்படிங்கிற மாதிரியான சிந்தனைகளில் அவங்க இறங்க ஆரம்பிப்பாங்க. அது சார்ந்த விஷயங்கள் அவங்க கொஞ்சம் சாதகமான அமைப்புகளை வேலை செய்யவும் ஆரம்பிக்கும். வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இந்த காலகட்டங்களில் அவங்களுக்கு சாதகமான அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும்.
ஸோ ஓவராலாக ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் இந்த குருவினுடைய வக்கர காலகட்டம் என்பது ஒரு சாதகமான அமைப்புகளை தான் கொடுக்குது. எதையோ மனசுக்குள்ளே போட்டு குழப்பிக் கொண்டிருந்த உங்களுக்கு இனி சின்ன சின்ன படிப்படியான முன்னேற்றங்களை கொடுத்து நன்மைகளை உண்டாக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.